வெப்ப அலை, கத்தரி வெயில் என கோடை வெயில் வழக்கத்திற்கு மாறாக தமிழக மக்களை வாட்டி வதைக்கிறது. கொளுத்தும் வெயிலால் தமிழகம் முழுவதும் உள்ள ஏரி குளங்கள் ஒவ்வொன்றாக வறண்டு போய்க் கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் தண்ணீர் தட்டுப்பாட்டால் விலங்குகள் தொடங்கி மனிதர்கள் வரை தவித்துக் கொண்டிருக்க, மற்றொரு பக்கம் மக்களின் மின்சார பயன்பாடும் வெகுவாக அதிகரித்து மின்வெட்டு, மின் தட்டுப்பாட்டை எதிர்கொள்ளும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. காலநிலை மாற்றம், அதிதீவிர வெயில், மழைநீர் சேகரிப்பில் அரசின் மெத்தனம் என பல்வேறு காரணங்களால் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த முறை கோடை காலத்தில் வெகுவாக நீர்நிலைகள் வறட்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தலைநகர் சென்னைக்கு தண்ணீர் தரும் ஏரிகளில் வெறும் ஐம்பது சதவீதம் மட்டுமே தண்ணீர் இருப்பு உள்ளது. அதில் வீராணம் ஏரி முற்றிலும் வறண்டு போய்விட்டது. தலைநகர் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுக்க நீலகிரி தொடங்கி வீராணம் வரை பல ஏரிகள் வேகமாக வறண்டு கொண்டிருக்கின்றன. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து தமிழகத்தில் ஆங்காங்கே தண்ணீர் தட்டுப்பாடும் அதிகரித்திருப்பதால் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவங்களும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் தண்ணீர் தட்டுப்பாட்டை கட்டுப்படுத்தவும் தடையற்ற தண்ணீர் விநியோகத்தை உறுதி செய்வதற்காகவும் அமைச்சர்கள் அதிகாரிகளிடம் ஆலோசனைக் கூட்டம் நடத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கோடை காலம் தொடங்கியிருக்கும் நிலையில் பொதுமக்களுக்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்யப்பட வேண்டும். குடிநீர் மின்சாரமின்றி எந்த மக்களும் பாதிக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்காக அனைத்து மாவட்ட அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தினார். மேலும் வறட்சி பாதித்த இருபத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு தட்டுப்பாடின்றி குடிநீர் விநியோகிப்பதற்காக ரூபாய் நூற்றி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கியும் உத்தரவிட்டார். தண்ணீர் தட்டுப்பாட்டைப் போலவே மின்சார தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் அதிகரித்திருக்கிறது. தமிழ்நாட்டின் மின் தேவை தொடர்ந்து அதிகரித்து வருவது குறித்து தகவல் தெரிவித்திருக்கும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், மாநில சென்னை மாநகர மின் தேவை மற்றும் பயன்பாடு தொடர்ந்து அதி உச்சம் அடைகின்றன. வெப்ப அலையின் ஊடே மே இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாநிலத்தின் மின் தேவை இருபதாயிரத்து எண்ணூற்று முப்பது மெகாவாட் என புதிய உச்சத்தை எட்டியது. இதற்கு முந்தைய அதிகபட்ச மின் தேவை இருபதாயிரத்து எழுநூற்று ஒரு மெகாவாட் ஆகும். இருப்பினும் நம்பகமான மின்சார வழங்கலை உறுதி செய்து வருகிறது தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் என தெரிவித்தது. இந்த நிலையில் தண்ணீர் தட்டுப்பாடு, மின்சார தட்டுப்பாட்டை கட்டுப்படுத்த அரசு முயற்சி எடுப்பினும் அது போதுமான அளவுக்கு பலனளிக்கவில்லை என்றும் இனிவரும் நாட்களில் இந்த பாதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் எனவும் பல்வேறு நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றனர். தவிர பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திமுக அரசை கடுமையாக விமர்சித்திருக்கின்றனர். குறிப்பாக அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் உச்சத்தை எட்டியிருக்கும் நிலையில் சென்னை, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட நகர் பகுதிகளில் மட்டுமல்லாது கிராமப்புறங்களிலும் அடிக்கடி நிகழும் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். டெல்டா மாவட்டங்களில் முறையான மும்முனை மின்சாரமின்றி கருகும் நெற்பயிர்கள், சீரான மின் விநியோகமின்றி தொழிற்சாலைகள் முடங்கும் அபாயம் என திமுக ஆட்சியில் நிலவும் மின்வெட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து நாள்தோறும் வெளியாகும் செய்திகள் மிகுந்த வேதனை அளிக்கின்றன. கோடை காலத்தில் பொதுமக்கள் தொடங்கி தொழிற்சாலைகள் வரையிலான மின் நுகர்வுகளின் பயன்பாடுகள் அதிகரிக்கும் என தெரிந்திருந்தும் அதற்கு தீர்வு காணும் வகையில் எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் ஆளும் திமுக அரசு எடுக்கவில்லை என்பதை அடிக்கடி அரங்கேறும் மின்வெட்டுகளை அம்பலப்படுத்துகின்றன என குற்றம் சாட்டியிருக்கிறார். அதேபோல பாமக நிறுவனர் ராமதாஸ் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் தினமும் ஒரு மணி நேரம் முதல் நான்கு மணி நேரம் வரை அறிவிக்கப்படாத மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அறிவிக்கப்படாத மின்வெட்டு ஒருபுறம் இருக்க, இன்னொரு புறம் மின்னழுத்த குறைவால் வீடுகளில் உள்ள குளிரூட்டிகள், மின்விசிறி ஆகியவற்றை இயக்க முடியாமல் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டின் மின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து இருபத்தி ஓராயிரம் மெகாவாட் என்ற அளவை தொட்டுள்ளது. மத்திய மின் தொகுப்புகள், தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் ஆகியவற்றிடம் இருந்து மின்சாரம் வாங்கினாலும் தினமும் முன்னூறு முதல் நானூறு மெகாவாட் வரை மின்சாரம் பற்றாக்குறை ஏற்படுவதாகவும் அதை சமாளிக்கவே மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் மின்சார வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது மக்களுக்கு மின்சாரம் வழங்குவதில் தமிழக அரசும் மின்சார வாரியமும் தோல்வியடைந்து விட்டதையே காட்டுகிறது. தமிழ்நாட்டில் தற்போதைய நிலவரப்படி அதிகபட்ச மின் தேவை பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று மெகாவாட். இதில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சொந்த மின் உற்பத்தி வெறும் நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு மெகாவாட் மட்டும்தான். தமிழ்நாட்டின் மொத்த மின் தேவையில் ஐந்தில் ஒரு பங்கு மட்டுமே தமிழக அரசால் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் மின்சார உற்பத்தியில் தமிழ்நாடு தன்னிறைவு பெற முடியாது. தமிழ்நாட்டில் மின்வெட்டு தொடர்கதையாகவே நீடிக்கும் என தெரிவித்திருக்கிறார். அதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் காவிரி பாசன மாவட்டங்கள் உட்பட தமிழ்நாடு முழுவதும் வேளாண்மை மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் மும்முனை மின்சாரம் வழங்குவதில் தமிழ்நாடு மின்சார வாரியம் படுதோல்வி அடைந்துவிட்டது. உழவர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் மின்சாரம் வழங்க வேண்டியது மின்சார வாரியத்தின் கடமை என்று தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் அதை செயல்படுத்த மின்வாரியம் மறுப்பது ஆணைய தீர்ப்பை அவமதிக்கும் செயலாகும். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சேவியர் என்பவர் தொடர்ந்த அவருக்காக நீலகண்ட பிள்ளை என்ற மின்சார வாரியத்தின் ஓய்வு பெற்ற செயற்பொறியாளர் வாதிட்ட வழக்கில் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அளித்த தீர்ப்பில் இதை உறுதி செய்திருக்கிறது. அதாவது உழவர்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்குவது சாத்தியமானதுதான். உழவர்களின் ஒத்துழைப்புடன் இதை சாத்தியமாக்க முடியும் என்பதை டெல்லியில் செயல்பட்டு வரும் மின்சார விநியோக அமைப்புகள் உறுதி செய்திருக்கின்றன. மின்சார பற்றாக்குறையை போக்குவதற்கு மும்முனை மின்சாரத்திற்கு மாற்றாக இருமுனை மின்சாரம் வழங்குவதுதான் தீர்வு என்று மின்வாரியம் நினைப்பது தவறு. இந்த அணுகுமுறையை விடுத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் உழவர்கள் உள்ளிட்ட அனைத்து தொழில் துறையினருக்கும் தடையற்ற மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பில் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் கூறியிருக்கிறது. அதை மின்சார வாரியம் செயல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, தமிழகத்தின் மின்சார தேவை மின் விநியோகத்தில் எந்தவித இடைவெளியும் இல்லை.
மாநிலம் முழுவதும் தடையில்லாத சீரான மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் கோடை காலத்தில் மின்சார விநியோக பாதையில் உள்ள மின்மாற்றிகள், புதைவட கம்பிகள், மின் கம்பிகளில் ஏற்படும் பழுதுகள் காரணமாக சில இடங்களில் மின்தடை ஏற்படும். அவை உடனுக்குடன் சரி செய்யப்பட்டு தடையில்லாத சீரான மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரவு நேரங்களில் மின்தடை ஏற்பட்டால் அவற்றை உடனடியாக சரி செய்வதற்காக அறுபது பறக்கும் படை குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரையில் விவசாய மின் இணைப்புகளின் பயன்பாடு என்பது இரவு நேரங்களில் அதிகமாக இருப்பதால் ஒரு சில பகுதிகளில் உயர் அழுத்த மின் பாதைகளில் இடையூறுகள் ஏற்படுகின்றன. அவற்றை சரி செய்ய போர்க்கால அடிப்படையில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இம்மாத இறுதி வரை அதிக அளவு மின் தேவை ஏற்பட்டால் அதை சமாளிக்க மின்வாரியம் தயாராக உள்ளது என தெரிவித்திருக்கிறார்.